வாங்க, நம்ம எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஐடியா இருக்கும். ஆனா அந்த ஐடியாவை எப்படி உண்மையிலேயே ஒரு வெற்றிகரமான ப்ராடக்டா மாத்துறது, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பயணம். வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க மனசுல எப்பவாச்சும் இந்த ஐடியா உலகத்தையே மாத்திடும்னு தோணிருக்கா? கண்டிப்பா தோணிருக்கும் இல்லையா? அந்த ஒரு நிமிஷம் எல்லாமே சாத்தியம்னு தோணும். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. ஒரு பிரமாதமான ஐடியா மட்டும் இருந்தா பத்தாது. அந்த ஐடியாவுக்கும் மார்க்கெட்ல ஜெயிக்கிற ஒரு ப்ராடக்ட்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு. அந்த கேப்ப ஃபில் பண்றதுக்கு தான் நமக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட், அதாவது ஒரு தெளிவான வரைபடம் தேவை. இந்த விளக்கம் உங்க ஐடியா நிஜமாக்குறதுக்கு தேவையான அந்த முக்கியமான வரைபடமா இருக்க போகுது. சரி, நம்ம பயணத்தோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். அதாவது நாம எதுக்காக இத பண்றோம், நம்ம இலக்கு என்ன அப்படிங்கறத தெளிவா வரையறுக்க போறோம். நீங்க முதல்லயும் முக்கியமாவும் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். உங்க ப்ராஜெக்டோட நோக்கம் என்னன்னு ஒரே ஒரு வரியில தெளிவா எழுதி வச்சுக்கணும். இந்த ஒரு லைன் தான் உங்க மொத்த பயணத்துக்கும் ஒரு வழிகாட்டி மாதிரி. ஓகே, இப்போ உங்க ஐடியாவுக்கு ஒரு வடிவம் கொடுக்கலாம். அதுக்கு இந்த முக்கியமான கேள்விகளுக்கு பதில் சொல்லியாகணும். உங்க ப்ராடக்ட் என்ன கேட்டகரி? இது யாருக்காக செய்றீங்க? மக்கள் ஏன் உங்க ப்ராடக்ட்ட வாங்கணும்? கடைசியா உங்களுக்கு வெற்றிங்கிறது என்ன? இதுக்கு பதில் தெரிஞ்சா பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. அடுத்த கட்டத்துக்கு போலாம் வாங்க. இங்கதான் நம்மளோட மேப்ல கரெக்டான ரூட்டை வரைய போறோம். அதாவது ஐடியாவா இருந்து மார்க்கெட்டுக்கு வர்ற வரைக்கும் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்களேன், இது ஒரு தெளிவான வரிசையான வழிமுறை. ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு கரெக்டா பண்ணணும். முதல்ல ஐடியாவை உருவாக்குறோம், அப்புறம் மார்க்கெட் ரிசர்ச் பண்றோம், டிசைன் பண்றோம், ஒரு சின்ன மாடல் செய்றோம், அதை டெஸ்ட் பண்ணி ஃபீட்பேக் வாங்குறோம், கடைசியா ஃபுல்லா மார்க்கெட்ல லான்ச் பண்றோம். இது ரொம்ப லாஜிக்கலான ப்ராசஸ். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஃபேஸஸ், அதாவது பயணத்தோட நிலைகள் வேற, மைல்ஸ்டோன்ஸ், அதாவது மைல் கற்கள் வேற. நிலைகள்ங்கிறது ஒரு லாங் டிரைவ் மாதிரி. மைல் கற்கள்ங்கிறது அந்த டிரைவ்ல நாம அடையிற முக்கியமான ஊர்கள் மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு மாடலை ரெடி பண்றது ஒரு மைல்கல், மார்க்கெட்டிங்கை ஸ்டார்ட் பண்றது இன்னொரு மைல்கல். சரி, இப்ப கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிக்கலாம். நம்ம பயணத்துக்கு தேவையான பொருட்கள், அதாவது ரிசோர்சஸ், அதையெல்லாம் எப்படி ஒன்னு சேர்க்கிறது?
இந்த மாதிரி ஒரு சார்ட்டை பார்த்தா பட்ஜெட்டை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. உங்க பணம் எங்கெல்லாம் போகுதுன்னு பளிச்சுன்னு தெரியும். மார்க்கெட்டிங்க்கு எவ்ளோ, உற்பத்திக்கு எவ்ளோ, டெக்னாலஜிக்கு எவ்ளோன்னு பிரிச்சு பார்க்கறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும்.
எந்த ஒரு ப்ராடக்ட் லான்ச்க்கும் இந்த முக்கியமான வளங்கள் கண்டிப்பா தேவை. திறமையான டீம், சரியான டூல்ஸ், மார்க்கெட்டிங்க்கு பணம், உற்பத்தி வசதி, அப்புறம் கஸ்டமர் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு சிஸ்டம். இது எல்லாமே ரொம்ப அவசியம்.
ஒரு நல்ல டிராவலர் என்ன பண்ணுவான்? வழியில என்னென்ன பிரச்சனைகள் வரலான்னு முன்னாடியே யோசிச்சு அதுக்கு தயாரா இருப்பான் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு வெற்றிகரமான ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன ரிஸ்க் வரலான்னு முன்னாடியே பிளான் பண்றது ரொம்ப முக்கியம். அத பத்தி இப்ப பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான உதாரணம். பாருங்க, ஒரு பெரிய பிரச்சனைய எப்படி சமாளிக்கக்கூடிய விஷயமா மாத்துறதுன்னு இது காட்டுது. சப்ளைல தாமதமானா என்ன பண்றது? அதுக்கு பதிலா இன்னொரு சப்ளையரை ரெடியா வச்சுக்கிறது தான் தீர்வு. இதுக்கு பேரு தான் ப்ரோ ஆக்டிவ் பிளானிங். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. மார்க்கெட்டிங் டீம் ப்ராடக்ட் டீமை நம்பியிருக்கு, சேல்ஸ் டீம் மார்க்கெட்டிங் டீமை நம்பியிருக்கு. ஒரு இடத்துல சின்னதா தாமதமானாலும் மொத்த ப்ராஜெக்ட்டுமே பாதிக்கப்படும். எல்லாம் ஒரு சங்கிலி மாதிரி.
இப்ப நம்ம கதையோட கிளைமாக்ஸ்க்கு வந்துட்டோம். இவ்ளோ கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைக்கு வெற்றி கிடைச்சதா இல்லையான்னு எப்படி அளவிடுறது? நம்ம இலக்க அடைஞ்சிட்டோமான்னு எப்படி உறுதி பண்றது? அத பத்தி தான் பேச போறோம்.
இந்த நம்பர் ஒரு பெரிய கதைய சொல்லுது. டைம் டு மார்க்கெட், அதாவது எவ்வளவு சீக்கிரமா உங்க ப்ராடக்ட்ட மார்க்கெட்டுக்கு கொண்டு வரீங்கங்கிறது ரொம்ப முக்கியம். சில நேரங்கள்ல வேகம்தான் வெற்றிய முடிவு பண்ணும். இது இன்னொரு முக்கியமான அளவுகோல். பட்ஜெட்டை தாண்டி போகாம பாத்துக்கிறது, ப்ராஜெக்ட் முழுக்க பண விஷயத்துல ஒழுங்கா இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது. கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். நம்மளோட கடைசி நோக்கம் ஒரு பொருளை உருவாக்குறது மட்டும் இல்ல, மக்கள் அதை ஏத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது தான். உங்க கஸ்டமர்ஸ் உங்க ப்ராடக்ட்டுக்கு தயாரா இருக்காங்களாங்கிறது தான் உண்மையான வெற்றி. இதுதான் ஃபைனல் செக். அந்த லான்ச் பட்டனை அழுத்துறதுக்கு முன்னாடி செய்யற கடைசி ஆய்வு. ப்ராடக்ட் ரெடியா, மார்க்கெட்டிங் ரெடியா, ஆபரேஷன்ஸ் ரெடியா, ஃபைனான்ஸ் ரெடியான்னு எல்லாத்தையும் சரி பார்க்கற தருணம் இது.
இந்த ஒரு கேள்வி நாம பார்த்த இந்த முழு ப்ராசஸையும் அழகா சுருக்கி சொல்லுது. இந்த ஒரு கேள்விக்கு ஆமாம்னு பதில் சொல்றதுக்கு தான் இவ்ளோ திட்டமிடலும் உழைப்பும்.
இப்போ உங்க கையில ஒரு தெளிவான சக்தி வாய்ந்த வரைபடம் இருக்கு. இந்த பாடங்களை உங்க சொந்த ஐடியாவுக்கு பயன்படுத்த நீங்க தயாரா? சொல்லுங்க, நீங்க எதை உருவாக்க போறீங்க? இந்த உலகத்துக்கு எதை அறிமுகப்படுத்த போறீங்க?